உங்க அக்கா இந்த காட்டு கத்திட்டு அதுக்காண்டி பிளேடால விரல வெச்சுன்னா இதுக்கு போய் கத்துவாங்களே பெரிய பிளேடு பெரிய எதுக்கு இதெல்லாம் என்னது பார்ப்பீங்க எங்க உங்க பையில தான்

நமக்கு இப்பவே ரெண்டு குழந்தைகள் இருக்கு தேவையா என்ன பண்ற மேல் எப்போதும் வேண்டாம்

எல்லாம் உபயோகத்துக்கு தான் உபயோகமா உனக்கா அது என்னன்னு பாத்தியா இரு பாக்குற ஐயோ இதுவா ஏண்டி இதெல்லாமா நீ வாங்குற நான் ஒண்ணு வாங்கல எங்க வீட்டுக்காரரு தான் வாங்கிருக்காரு கொடுத்துரு இருக்கட்டும் இருக்கட்டும் எதுக்காவது உபயோகப்படும் ஐயோ குடு அது இல்ல அப்புறம் வம்ப போயிடும் குடு வாங்கம்மா பாத்து ஒன்றரை வருஷம் ஆச்சு இந்த பக்கம் காணவே இல்ல

திருநெல்வேலி ஆல்வார் எப்படியாவது அக்கா பையில சேர்த்துறீங்க நான் சேர்த்துறேன் இல்ல சொன்னா சொன்னா உனக்காக திருநெல்வ உங்க ஓடியா அண்ணாவா அங்கேயே அப்படின்னு எல்லாத்தையும் நீங்க சாப்பிட்டு

இது என்னதே கண்ட எந்த டாக்டர் தெரிய நீங்க ஐயோ எனக்கு ரேஷன் கார்டு